சமுத்திரகாந்தன் 15. சமுத்திரின் விழிகளையே நோக்கியவன், நீ இப்ப ஏதோ சொன்னியே, அது என் காதுல சரியாதான் விழுந்துச்சா இல்ல ஏதோ மாடுலேஷன்ல மாறி கேட்டுச்சா என அவள் பேசியதை உறுதி செய்யும் எண்ணத்தில் கேட்டான் கௌசிக். உங்களுக்கு எப்படி கேட்டுச்சுன்னு சொல்லவே இல்லை சார். அது ஏதோ சாய்ஸு பிளா பிளா, என்ன போய் கடைசியில கல்யாணம் என நிறுத்தி புருவத்தை உயர்த்தி சுருக்கினான். சரியாதான் கேட்டு இருக்கு என மெல்ல கூறினாள். பாருடா, அட்லாஸ்ட் மிஸ் சமுத்திரம் மிஸ்ஸஸ் ஆக 5 வருஷம் யோசிச்சிருக்காங்க. ஆனா இந்த நன்றி கடன் தான் கொஞ்சம் இடிக்குது. அது எப்படி கணவன் மனைவியான பிறகு சாத்தியமாகும் என கிண்டல் செய்தான். சமுத்திரிக்கு லேசான வெட்கமும் அதையும் மீறி அவனின் நக்கலில் சிறிது கோபமும் எட்டி பார்த்தது. காரை நோக்கி நடந்து திரும்பிய அவளின் ஒற்றை கையை பிடித்தான் கௌசிக். விழிகளால் அவனையும் அவன் பிடித்த கைகளையும் மாறி மாறி பார்வையிட்டாள். கேள்வி கேட்டுட்டு பதில் தெரிஞ்சுக்காம போற. பதில் வரல, அப்புறம் என்னத்துக்கு நிக்கணும் சார் என அவனின் நக்கலால் வந்த கோபத்துடன் கூறினாள். அவள் கையை விடாமல் அப்படியே தன் முன் இழுத்து நிற்க வைத்தவன், மேடம் நான் சொல்லி 5 வருஷம் ஆச்சு, நீங்க இப்பதான் வந்து நோ சாய்ஸ் ஒன்லி யூன்னு சொல்லியிருக்கீங்க. அதை நான் கேட்டுட்டு ரியாக்ஷன் பண்ண 5 மினிட்ஸ் டைம் வேணாமா? அதோட அந்த நன்றி கடன் கணக்கை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் என தலையை நேர்வாக்கில் ஆட்டியவாறு கேட்டான் கௌசிக். நன்றி கடன் அதானே உண்மை சார். ஒன்னு என்னோட வாழ்க்கை பாதை எப்படியோ எங்கேயோ மாறி போயிருக்கும், இல்லைனா நானே இல்லாம போயிருப்பேன். இந்த ரெண்டும் நடக்காம தடுத்து எனக்கு அட்வைஸ் பண்ணி இப்ப நான் வாழ்ற வாழ்க்கையை கொடுத்த உங்களுக்கு நன்றி கடன் மட்டும் போதாது சார், அதுக்கு மேல என்னால முடிஞ்சது எல்லாத்தையும் செய்வேன் என மனதார கூறினாள். இது ஒரு மாதிரி கொடுக்கல் வாங்கல் போல தெரியுதே சமுத்ரி, கல்யாண வாழ்க்கைக்கு இந்த மாதிரி சூழ்நிலை சரியாகுமா? எனக்கு நீ நன்றி கடன் எல்லாம் செய்ய வேணாம். அந்த மாதிரி எனக்கு கடனாளியா பார்த்தா நீ இப்ப கேட்ட கேள்விக்கு பதில் இல்லைன்னு தான் சொல்வேன். நீ சமுத்ரி, நான் கௌசிக், அந்த அளவுல யோசி, அது போதும். இங்க யாருக்கும் யாரும் கடனாளியும் இல்ல, நன்றி கடனும் வேணாம் என அழுத்தமாக கூறினான். சமுத்ரிக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சி ஏற்பட, சாரி சார் என்றாள். இன்னும் எத்தனை சாரி சொல்லுவ? பேலன்ஸ் இருந்தா இப்பவே சொல்லிடு என நிறுத்தியவன் மீண்டும், அப்புறம் கல்யாணம் முடிச்சு டெய்லி சாரி சொல்லிட்டே இருந்தா நான் பாவம் சமுத்ரி மேடம் என கூறி அவன் பிடித்திருந்த கையை இறுக்கி அழுத்தினான். சமுத்ரியின் மனம் அவன் பேசியதில் கல்யாணத்திற்கான சம்மதம் வந்ததைக் கண்டு மகிழ்ச்சியானது. Thanks sir என்றாள் மீண்டும். ஓ காட், அகெயின் thanks ஸ்டார்டடா என நொந்தான். இல்ல என இழுத்தாள். அவன் ஏதோ சொல்ல வருவதற்குள் மழைத்துளிகள் அடுத்தடுத்து வேகமெடுத்தது. சார் வாங்க போகலாம் என அவள் நகரவும் அவளின் கையை விடாமல் பிடித்திருந்தவன், சமுத்ரி மழையில கொஞ்ச நேரம் நிப்போம், எனக்கு இந்த சுச்சுவேஷன் கிடைச்சதே இல்ல. ஐயோ சார், மழையில நனைஞ்சா உடம்புக்கு ஏதாவது ஒத்துக்காம போயிடும், எனக்கு பிரச்சனை இல்ல, உங்களுக்கு தான் இந்த கிளைமேட் புதுசு வேற, வாங்க என தற்போது அவளோ அவன் கையை பிடித்து இழுத்தாள். ப்ளீஸ் சமுத்ரி, ஜஸ்ட் 5 மினிட்ஸ், உனக்கு மழை செட் ஆகாதா சார், எனக்காக சொல்லல, நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன், உங்களுக்காக தான் சொல்றேன், வாங்க. எனக்கு நோ ப்ராப்ளம் என கௌசிக் அவளின் கையை விட்டு வானத்தை நிமிர்ந்து பார்த்தான். ஏதோ அவனின் மனம் லேசான உணர்வு. விழிகளை மூடியவாறு தன்மேல் விழும் மழைத்துளிகளை ரசித்து அனுபவித்துக் கொண்டிருந்தான். 5 நிமிடங்கள் கடந்தது. சார், போகலாமா என அவனின் தோளில் கை வைத்தாள் சமுத்ரி. ம் என்றவன் விழிகள் மூடிய நிலையில் அருகில் நின்ற சமுத்ரியை இழுத்து அணைத்தான். அதை சற்றும் எதிர்பார்க்காத சமுத்ரி விழிகள் அகலம் மிரட்சியாய் அவனை பார்த்தாள். ஆனால் இன்னும் கௌசிக் விழிகள் திறக்கப்படவில்லை. அவன் மார்போடு ஒன்றியிருந்தவள் நிமிர்ந்து அவனை காணவும் சார் என்று அழைத்தாள் மெல்ல. இந்த மழையில நனைறது சூப்பரா இருக்கு சமுத்ரி, வெரி குட் ஃபீல், என் மனசு லேசான மாதிரி தோணுது என பேசிக்கொண்டே சென்றான். சமுத்ரி பதிலின்றி அவனின் அணைப்பை அனுபவிக்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் நெளிந்து கொண்டே இருந்தாள். ஒரு வழியாக ம் போகலாம் என விழிகளை திறந்தவன் தன் அணைப்பில் இருந்தவளை கண்டு ஒரு நொடி புரியாமல் முழித்தான். அவளோ அதற்கு மேல் முழித்து கொண்டிருந்தாள். இருவருக்குமே அந்த கொட்டும் மழையில் அணைத்தபடி நிற்க முதலில் மீண்டது கௌசிக் தான். ஹோ சாரி சமுத்ரி என அவளை மெல்ல விளக்கினான். ம் என தலையை மட்டும் அசைத்தாள். போகலாமா? நான் அதை தான் கேட்டுட்டு இருக்கேன் சார், போலாமா என கேட்டாள் பாவமாக. ம் வா வா என அவளுடன் கார் அருகே சென்றான். சமுத்ரி பின்னால் ஏறப்போக, ஹலோ மேடம், முன்னாடி வாங்க, I am not your driver என முன்பக்கம் கதவினை திறந்து விட்டான். அதை மறுக்காமல் காரில் முன்பக்கம் ஏறி அமர்ந்தாள். கௌசிக் சுற்றி வந்து டிரைவிங் இருக்கையில் அமர்ந்த பிறகுதான் அதுவரை நினைந்ததன் விளைவு புரிந்தது. மழையில் நின்றவரை உணராத குளிர் காரினுள் அமர்ந்ததும் உணர்வில் ஏறத் தொடங்கியது. கௌசிக் திரும்பி சமுத்ரியை பார்த்தான். அவளோ புடவையை இழுத்து போர்த்தி கொண்டு இருந்தாள். ஆனால் முழுவதுமாக நினைந்த பின் முக்காடை எதற்கு என்பது போல் போர்த்தியதும் புரோஜனம் இல்லாமல் இருந்தது. சாரி சமுத்ரி, இப்ப புரியுது, நீ அப்ப சொன்னதை கேட்டு இருக்கணுமோ, ரொம்ப குளிருதுல, இரு என கார் ஹீட்டரை ஆன் செய்தான். பரவாயில்ல சார், நீங்க ரிலாக்ஸா ஃபீல் பண்றீங்கல்ல, அது போதும் என சிரித்தாள். ம். கார் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தது. சிறிது தூரம் சென்றதும் சமுத்ரி அதில் வந்த சூடான காற்றில் தன் கைகளை காட்டி காய வைத்துக் கொண்டிருந்தாள். சமுத்ரி, எனக்கு ஒரு டவுட் வருது. என்ன டவுட் சார்? இல்ல, வினயும் அம்ரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க, ஆனா இப்ப பிரிய நினைக்கிறாங்க. நம்ம இடையில நோ லவ், நாம எப்படி கல்யாணத்துக்கு பிறகு சேர்ந்து ஹாப்பியா வாழ முடியும்? காதலிச்ச எல்லாருமே பிரிவதில்ல, அதே போல காதலிக்காம சேர்ந்தவங்க சந்தோஷமா வாழ மாட்டாங்கன்னு சொல்லவும் முடியாதுல்ல சார். வாரே வா சமுத்ரியா, இது என்னம்மா பேசுற? டெவலப் ஆகிட்டீங்க மேடம், அப்ப நம்ம கல்யாணம் பண்ணாலும் ஹாப்பியா இருப்போம்னு சொல்ற.
ம். முக்கியமான விஷயம், அத்தை மாமா அவங்க நம்ம கூட தான் இருப்பாங்க. அதுல எந்த மாற்றமும் வரக்கூடாது. உனக்கு ஓகே தானே? இந்த ஒரு காரணத்துக்காக தானே என்ன நீங்க செலக்டே பண்ணீங்க, அப்புறம் என்ன சார்? அவளை திரும்பி பார்த்தான். அவளும் சிரித்தபடி காட்சியளித்தாள். ம் என்றான். ஆனால் மனமோ ஒரு கேள்வியை கேட்டது. சமுத்திரி உன்னோட எண்ணத்துக்கு மாறா அத்தை மாமாவை கூட வச்சுக்க கூடாதுன்னு சொன்னா அப்ப என்ன செய்வ என்று. என்ன செய்வேன்? கல்யாணமே வேணாம்னு பிரம்மச்சாரியா வாழ்வேன். ம். உலகத்திலேயே சமுத்திரி ஒருத்தி தான் நல்லவளா இருக்கணுமா? வேற பொண்ணே இல்லையா? இருக்கலாம், எனக்கு அவ மட்டும்தான் தெரியுறா. அப்போ உனக்கு அவளை மட்டும்தான் பிடிக்குது. அப்படி இல்ல என தடுமாறினான் மனமிடம். என்ன இல்ல, எனக்கு அவளை தான் பிடிச்சிருக்கு. நீ எதையாச்சும் பண்ணு, நான் அவளை பாக்குறேன் என மனம் சமுத்திரியை எட்டி பார்க்க சென்றது. என்ன சார் ஒரே திங்கிங் போல, என்னன்னு சொன்னா நானும் போர் அடிக்காம வருவேன்ல என சிரித்தாள். திங்கிங் அது சும்மா ஒன்னும் இல்ல, விடு சமுத்ரி. அப்புறம் நான் நேத்து அத்தையை பார்த்துட்டு இருந்த ஒரு சீரியலை கவனிச்சேன். அதுல பொண்டாட்டி புருஷனை சாருன்னு தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு சீரியல் வந்ததா மீம்ஸ்ல பார்த்திருக்கேன். நீயும் அந்த வரிசை தானா? After marriage also calling same sir தானா என கிண்டல் அடித்தான். இது ஒன்னும் நானா கூப்பிடல சார், நீங்க சொன்னதுதான் என மெல்ல மறுபக்கம் வெளியில் பார்த்தவாறு திரும்பிக் கொண்டாள். I know Samudri, அது அப்ப ஏதோ ஒரு கோபத்துல சொன்னது, அதுக்காக அதையே ஃபாலோ பண்ணணுமா? நீ பழைய மாதிரியே கூப்பிடு, நோ ப்ராப்ளம். சமுத்ரி சரி என்று தலையை மட்டுமே அசைத்தாள். மழை நன்கு அடித்து ஊற்றியது. காரை வேகமாக ஓட்ட முடியவில்லை. வைப்பர் வைத்து தண்ணீரை துடைத்தவாறு மெல்லதான் நகர்த்தினான் கௌசிக். லைசன்ஸ் வேற இல்ல சமுத்ரி, கார் ஓட்ட தெரிஞ்ச தைரியத்துல வந்தாச்சு. வினய் தான் ஓட்டிட்டு வந்தான். சரி வீடு வரதானே, நான் போயிடுவோம்னு சொன்னேன். இப்போ உன்னை சமாதானப்படுத்த கூட்டிட்டு போறேன்னு ரொம்ப தூரம் வந்தாச்சு. பாப்போம் போயிடலாம்னு தோணுது. அச்சச்சோ, லைசன்ஸ் இல்லையா? ஏன் சார் லைசன்ஸ் இல்லாம ஓட்டிட்டு வந்தீங்க என பதறினாள். ஹலோ மேடம், நான் வந்து 2 months தான் ஆகுது, அதுக்குள்ள எப்படி எடுக்க முடியும்? லேட்டா தான் அப்ளை பண்ணேன். Don't worry, driving சூப்பரா பண்ணுவேன். ம். ஆனாலும் என்னை கூப்பிடு அந்த சார் அப்படியே ஆழமா பதிஞ்சிச்சு போல. மாத்துறது கஷ்டமோ? ஓ my God என இதழ்களை சுளித்தான். சமுத்ரி சிரித்தபடி எப்படி கூப்பிடட்டும் என்றாள். ம், ஆஸ் your wish. அத்தா, மாமா, கௌசிக், வாடா போடா, what ever. என்னது வாடா போடாவா? தனமா மட்டும் கேட்டாங்க என்னை கெட் அவுட் தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. வாய்ப்பு இருக்கு, அதனால நம்ம மட்டும் இருக்கும்போது சொல்லு. காமன் பிளேஸ்ல அந்த டாவை மட்டும் கட் பண்ணிடு அத்தைக்காக. ம். என்ன ம்? அத்தனா அவ்வளோ பாசமா? கண்டிப்பா. உனக்கு தெரியாதா சமுத்ரி? தெரியும், ஆனா நானா அத்தையா அப்படின்னு ஃபியூச்சர்ல கேள்வி வந்தா யார சொல்லுவீங்க?
அவளை திரும்பி பார்த்தவன் அத்தை என்று மட்டுமே கூறினான். மேலும், இந்த கேள்வி வர அவசியம் இருக்காது தானே சமுத்ரி என சந்தேகமாக அவளையே பார்த்தவாறு கேட்டான். நீங்க வேணா என்ன கல்யாணம் செய்ய அக்செப்ட் பண்ணது அத்தைக்காக மட்டுமே இருக்கலாம். ஆனா நான் உங்களை அவங்கள தாண்டி உங்களுக்காக மட்டுமே அக்செப்ட் பண்ணினேன். அதனால உங்க மனசுக்கு கஷ்டமானது எதையும் கண்டிப்பா செய்ய மாட்டாத்தான், போதுமா என தலையை சாய்த்தபடி கூறினாள். Thanks Ammu என அவனை அறியாமல் கூறினான். சமுத்ரி அவனையே அசையாமல் பார்த்தாள். கௌசிக் அப்பொழுதுதான் அவன் அழைத்தது நினைவு வர, ஹே ஹே சாரி, நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல சொல்லிட்டேன், thanks Samudri என சமாதானம் செய்தான். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த பேரை சொல்லி கூப்பிடும்போது எனக்கு பிடிக்கலதான், ஆனா இப்ப பிடிச்சிருக்கு. நான் தான் தப்பான மாயையில இருந்தேன். அப்பவும் இப்பவும் நீங்க சரியா இருந்திருக்கீங்க, இருக்கீங்க, இப்படியே கூப்பிடுங்க அத்தான் என்றாள் பற்கள் தெரியாமல் சிரித்தபடி. ம் ஓகே சம்மு என கௌசிக் புன்னகை பூத்தான். சமுத்திரகாந்தன் அடுத்து. திருகாந்தன் 16. கார் அவனின் ரூபி வீட்டை நோக்கி சென்றது. கௌசிக், சம்மு அத்தை கிட்ட நம்ம கல்யாணத்தை பத்தி இன்னைக்கே பேசிடுறேன், ஓகே? ம். என்ன ம்? ஒரு ஆல் the best அத்தான்னு சொல்லு. அத்தை என்ன ரியாக்ஷன் கொடுப்பாங்கன்னு ஓரளவுக்கு உனக்கே தெரியும். But you will get strong for me. ம் கண்டிப்பா. மறுபடியும் அதே ம். சரி இறங்கு என சலித்து கொண்டான். காரை விட்டு கீழிறங்கியவள், சரி ஆல் the best அத்தான் என லேசாக சிரித்தாள். வாவ், கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. Anyway thanks. தென் சம்மு, தாயம்மா கிட்ட நீயே சொல்லிடு, அதுதான் சரி. ஏன்னா உனக்கு நம்ம கல்யாண பேச்சு விஷயம் தெரிஞ்சிருக்கும் போது நீயே அவங்களுக்கு சொல்றது தான் கரெக்டா இருக்கும். ம் thanks அத்தா. எதுக்கு? அம்மாவை பத்தியும் யோசிக்கிறீங்களே அதுக்குதான். யா, ஃபியூச்சர் மாமியார் வேற, எப்படி யோசிக்காம இருக்க முடியும் என கிண்டல் அடித்தவனை லேசாக முறித்தாள். ஓகே ஓகே நீ போ, மழை தூறிட்டு இருக்கு. சமுத்ரி வீட்டை நோக்கி நடந்தாள். இரவு. சமுத்ரி அவளின் அறையில் ஆழ்ந்த சிந்தனையில் அமர்ந்திருந்தாள். சமுத்ரி வாடா சாப்பிடலாம். ஆ வரமா என நீண்ட யோசனையின் பின் எழுந்து சென்றாள் மகள். அந்த யோசனை வேறொன்றுமில்லை, கௌசிக் பற்றிதான். முதல் தடவை தன் தாயை ஏமாற்றி விட்டோம், இந்த தடவை சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்றது சமுத்ரியின் மனம். முதல் தடவை காதல் கத்திரிக்காய் பொரியல் பண்ணின, அதனால மறைச்ச, இப்ப நீ ஒன்னும் காதல்ல சிக்கலையே என மூளை யோசித்தது. அதெல்லாம் இவளுக்கு கௌசிக்க பிடிச்சிருக்கு, அதனாலதான் அழைப்பு அத்தா வர மாறி இருக்கு என வாதிட்டது மனம். சமுத்ரி என தாய் மறுபடியும் அழைக்கவும் நிமிர்ந்து நோக்கினாள். என்னடா சாப்பாட்டு தட்டையே பார்த்துட்டு இருக்க, சாப்பிடு என்றார் தாய். அம்மா உன்கிட்ட ஒன்னு சொல்லணும். என்னம்மா? என்னோட கல்யாணத்தை பத்தி கேட்டுக்கிட்டே இருப்பியே, இப்ப எனக்கு பண்ணிக்கலாம்னு தோணுது.
என் தங்கம், என் மனசே குளிர்ந்து போச்சு. சொல்லு, எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும் என ஆசையாக கேட்டார். அம்மா, நான் இப்ப சொல்ல போறத முழுசா கேளு, அப்புறம் நீயே சொல்லு நான் யோசிச்சது சரியானு என்றவளை புரியாமல் நோக்கினார் தாய். சமுத்ரி தாயிடம் கௌசிக் வெளிநாடு செல்லும் முன் அவளிடம் பேசியது என்று அவர்கள் பேசியது, வீட்டில் கௌசிக் பேச போவது என அனைத்தையும் கூறினாள். மகள் கூறியதை கேட்டு முதலில் அதிர்ச்சி அடைந்தவர் பிறகு பொறுமையாக, உனக்கு கௌசிக் தம்பியை பிடிச்சிருக்கா சமுத்ரி என கேட்டார். அவரை எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல காரணம் இல்லம்மா, அதே நேரம் அவரை கல்யாணம் பண்ணிப்பதுல தப்பு என்னன்னு மனசுக்கு தோணுது. கௌசிக் தம்பி தங்கமான பையன்தான், இதையே முன்னாடி நீ கேட்டு இருந்தனா சின்ன பிள்ளைன்னு சொல்லி அடக்கி இருப்பேன். ஆனா இப்ப நீ விவரமான பொண்ணுடா, உன் மனசுக்கு சரின்னு படுறது எனக்கும் புரியுது. ஆனா அம்மாவும் ஐயாவும் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியலையே. பணத்துல மட்டும்தான் நீ குறைவு, மத்தபடி ரெண்டு பேரும் நல்ல ஜோடிதான். ஆனா இது நடக்குமான்னு தெரியலடா, எதுவா இருந்தாலும் ஏத்துப்போம், நீ மனசு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோ என தான் ஒரு வேலைக்காரி என்பதை வெளிப்படையாக நினைவுபடுத்தாமல் அறிவுரை வழங்கினார். புரியுதுமா, சரி சாப்பிடு. அனைவரும் வட்டமேஜையில் சாப்பிடுவதற்காக அமர்ந்திருந்தனர். அம்ரு, எங்க குட்டி பையனை காணோம் என கேட்டான் கௌசிக். அவன் சாப்பிட்டு தூங்கிட்டான் அத்தான். குட் என அவன் சாப்பிட தொடங்கினான். காசி, தனம், அம்ரு அங்கு இருக்க இதுதான் சரியான நேரம் என்று எண்ணிய கௌசிக், அத்தை மாமா உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசணும் என மெல்ல ஆரம்பித்தான். என்ன கௌசிக் என கேட்டார் காசி. நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். வா சூப்பர் அத்தா, எப்படா சொல்லுவேன்னு காத்துட்டு இருந்தேன். பொண்ணு நாங்க பாக்கணுமா இல்ல நீயே பாத்துட்டியா என கேட்டார் காசி. நானே பாத்துட்டேன் மாமா. தனம், கௌசிக் இங்கிருந்து போகும்போது சொன்னியே அந்த பொண்ணா என ஆவலாக கேட்டார். ஆமா அத்த, அதே பொண்ணுதான். ஹூஸ் that girl அத்தா என அம்ரு ஆசையாக கேட்டாள். அவனின் பதிலை அனைவருமே எதிர்பார்க்க, அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, நம்ம சமுத்ரி தான் என்றான் சட்டென்று. அனைவரும் அதிர்ச்சியாகினர். ஆனால் காசி அம்ரு உடனே அதிலிருந்து மீண்டு மகிழ்ச்சியாக முகத்தை மாற்றினர். ஆனால் தனம், என்னடா சொல்ற, சமுத்ரியா? அவ நம்ம வேலைக்காரி தாயம்மா பொண்ணு என கோபமாக கூறினார். தெரியும் அத்த. கௌசிக், நீ வெளிநாடு போய் வந்தது இவள மாதிரி வேலைக்காரி பொண்ணை கட்டிக்கதானா? இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். அண்ணா அண்ணி இருந்திருந்தா இப்படி வேலைக்காரி வீட்டுல சம்மந்தம் பண்ண மாட்டாங்க என படபடவென்று பேசினார் தனம். தனோ என காசி ஏதோ சொல்ல தொடங்க அவரை தடுத்த மனைவி, நீங்க இதுல தலையிடாதீங்க. சமுத்ரி நல்ல பொண்ணுதான், நம்ம வீட்டுல அம்ருக்கு சமமா தான் நினைக்கிறோம். அதுக்காக அம்ரு இடத்துல வைக்க முடியாதுங்க. சொந்த பந்தம் எல்லாம் இவனுக்கு ஒரு வேலைக்காரி பொண்ணை கட்டி வச்சுட்டேன்னு என்ன காரிய துப்புவாங்க. ஏன் இங்க சுத்தி இருக்கிற எல்லா வீடுங்களையும் ஒரு வேலைக்காரிக்கு நம்மள மாதிரி யாரும் உரிமை கொடுக்கல. அதுக்காக என்னைய மத்தவங்க நக்கலா பாப்பாங்க. இப்ப வீட்டு மருமகளாகிட்டா கடவுளே. அதோட என் அண்ணன் மகனுக்கு இளவரசி மாதிரி பெரிய இடத்துல இருந்து நீ நானு வராங்க. நீங்க எதையும் சொல்லி என் மனசை மாத்த முயற்சிக்காதீங்க என வேகமாக பொரிந்து தள்ளினார். காசி அமைதியாகிட அம்ரு, அம்மா நீங்களா இப்படி யோசிக்கிறீங்க? சமுத்திரி அத்தானுக்கு எல்லா விதத்திலையும் ஏத்துவ, அது புரியாம பணத்தை மட்டுமே எடை போடுறீங்க, அப்படியே உங்க நாத்தனார் மாதிரி என சீறினாள். ஏய், இப்பதான் எனக்கு புரியுது. சாந்தி எப்பவும் சமுத்திரிய வேலைக்காரி பொண்ணா பார்க்க சொல்லுவா, அதையும் மீறி இடம் கொடுத்தது தப்புன்னு தோணுது. எனக்கு நீ யோசனை சொல்லாத என மகளை முறைத்தார். அதுவரை அமைதி காத்த கௌசிக், அத்தை நான் சமுத்திரியை காதலிச்சுட்டு இப்ப கட்டுனா அவளைதான் கட்டுவேன்னு நிக்கல, முழுசா கேளுங்க என நடந்ததை கூறினான். நீ என்ன வேணாலும் சொல்லு கௌசிக், அவ வேலைக்காரியோட பொண்ணு. அது மட்டும் இல்ல, சமுத்திரி ஏற்கனவே ஒருத்தனை நம்பி கழுத்தை நீட்டி ஓடி போனவ. அப்ப அவனை கெட்டவனு தெரிஞ்சோ ஒரே நாள்ல உதறிட்டு வந்துட்டா. ஆனாலும் எல்லார் கண்ணுலயும் மண்ணை தூவிட்டு ஓடினவ. அவளை மாதிரி ஒருத்திய நான் உனக்கு கட்டி வைக்க முடியாது. அது என் அண்ணன் அன்னிக்கு நான் செய்யற பாவம். என் புள்ளையா இருந்தா கட்டி வைக்க மாட்டேன். நீயும் என் புள்ள கௌசிக் என கண்ணீர் வர பேசினார். கௌசிக் பதில் பேச வாதாட முடியாதவாறு, அத்தை நான் இப்பவும் சொல்றேன், சம்முவை நான் இந்த வீடு உங்களுக்காக தான் கல்யாணம் பண்ணவே யோசிச்சேன். அவளோட அறியாத வயசுல செஞ்சதையெல்லாம் நான் கணக்குல எடுக்கல. சரி, உங்களுக்கு பிடிக்கலனா விடுங்க, எனக்கு கல்யாணமே வேண்டாம் என எழுந்தான். கௌசிக் என அவனையே பார்த்தவர், அவளை விரும்பலன்னு சொல்ற, அப்புறம் என்ன, அவ இல்லைன்னா வேற ஒரு பண்ண பாக்குற. என்னோட எண்ணத்திற்கு சமுத்திரி சரியா வருவான்னு நம்பிக்கை வந்ததால மட்டுமே அவளை கல்யாணம் செய்ய நினைச்சேன். உங்களுக்கு பிடிக்கல, மத்த பொண்ணுங்க என் எண்ணத்துக்கு சரியா வர மாட்டாங்க, அவங்க மேல நம்பிக்கை வர்றது சந்தேகம்தான் அத்தை, நோ ப்ராப்ளம் என அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். காசி அம்ரு ஒருவரை ஒருவர் பார்த்தவாறு அவரவர் அறைக்குள் சென்று விட்டனர். காலை பொழுது புலர்ந்தது. தனம் அடுப்படிக்குள் நிற்க தாயம்மா வழக்கம் போல் பேசிக்கொண்டே நுழைந்தார். ஆனால் தனம் பதில் பேசவில்லை. அதை முதலில் உணராத தாயம்மா நேரம் கழித்து அதை உணர்வில் ஏற்றினார். மனதில் கலக்கம் வந்திட கௌசிக் தம்பி எதுவும் சொல்லியிருப்பாரோ என தோன்றியது. எப்படி கேட்பது என்ற யோசனையுடன் அவரும் அமைதியாக வேலையை தொடர்ந்தார். தனம் தாயம்மாவிடம் தேவையின் பொருட்டு வேலையை மட்டுமே கூறினார். சமுத்திரி வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். ரூபி வீட்டு பக்கம் போகவே இல்லை. கௌசிக் காலையில் தினமும் வாக்கிங் போவான், அவனையும் காணவில்லை. என்ன நடந்தது என யோசித்தபடி குளித்து முடித்து வந்தவள் தலையை பின்னலில் இருந்தாள். தாயம்மாவும் வீட்டிற்கு வரவில்லை. அவரும் அங்கு மாட்டிக்கொண்டிருந்தார். சம்முமா இங்க பாருங்க என ஏதோ ஸ்கூலில் கொடுத்த பேப்பரை காட்டுவதற்காக திகழ் ஓடி வந்தான். அதை வாங்கி பார்த்தவள் அவனை கொஞ்சிவிட்டு மெல்ல, திகழ் செல்லம், எங்க கௌசிபாவை காணோம், வாக்கிங் போகலையா என கேட்டாள். கௌசிபாக்கு உடம்பு முடியலன்னு பாட்டி சொன்னாங்க, வேக்கப் ஆகல சம்முமா என அவனிற்கு தெரிந்ததை கூறினான். சமுத்திரிக்கு முதலில் புரியவில்லை. பிறகு மனதில், ஓ நேத்து மழையில நனைஞ்சது உடம்பு கொத்துக்கலையோ என புரிந்து கொண்டாள். திகழ் திரும்ப ஓடிவிட்டான். கௌசிக்கை சென்று பார்த்து வர சமுத்திரிக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. ஆனாலும் மனம் கேளாமல் ஆபீஸ் கிளம்பியவள் கௌசிக்கை பார்த்துவிட்டு போகலாம் என ரூபி இல்லத்தை நோக்கி நடந்தாள். எதிரில் வந்த தாயம்மா, வேலைக்கு போகலையா என கேட்டார். இல்லம்மா சார் அத்தா என தடுமாறியவள் உடம்பு முடியலன்னு திகழ் சொன்னான், அதான் பார்த்துட்டு போகலாம்னு என மீண்டும் தடுமாறினாள். இப்ப அங்க போக வேணாம் சமுத்திரி, நீ கிளம்பு, அப்புறம் பாத்துக்கலாம், அவரை பாத்துக்க ஆளுங்க இருக்காங்க என சற்று வருத்தமான ஆதங்கத்தில் கூறினார். சமுத்திரி மறுக்காமல் திரும்பி நடந்தாள். சமுத்திரி என அழைத்தார் தாய். ம் என திரும்பினாள். கௌசிக் தம்பிய இனிமே நீ எப்பவும் சாருனே கூப்பிடு, நம்மள மாதிரி வேலைக்கார குடும்பத்துக்கு அதுதான் நல்லது என வீட்டை நோக்கி நடந்தார். சமுத்திரிக்கு ஓரளவு விஷயம் புரிந்தது. கௌசிக் அறையை நிமிர்ந்து பார்த்தவள் மெல்ல நடக்க தொடங்கினாள். தாயம்மாவிடம் தனம் நேரடியாக சொல்லிவிட்டார். பாரு தாயம்மா, நைட்டு கௌசிக் இப்படி சொன்னா உனக்கு தெரியுமான்னு தெரியல. தெரியுமா என்றார் அவர். தனம் தலையை அசைத்து விட்டு, எனக்கு இதுல உடன்பாடு இல்ல, கௌசிக் கிட்டையும் சொல்லிட்டேன், நீ சமுத்திரி கிட்ட சொல்லிடு, உன்னோட இடம் நில உனக்கே தெரியும், புரிஞ்சுக்கோ என கூறினார். அதன் தாக்கம்தான் தாயம்மா சமுத்திரியிடம் இப்பொழுது பேசியது. பணியில் இருந்த சமுத்திரியின் மனம் கௌசிக்கையே சுற்றி வந்தது. நேத்தே சொன்ன, கேட்காம மழையில நனைஞ்சு இப்படி படுத்து கிடக்குறாரே என புலம்பினாள். அவன் எண்ணிற்கு போன் பண்ணலாமா என யோசித்தவளுக்கு நம்பர் தெரியவில்லை. ஆனால் 5 வருடங்களுக்கு முன் மனப்பாடம் செய்த அவனின் அலைபேசி எண்கள் சட்டென்று நினைவிற்கு வந்தது. இந்த நம்பர் தான் வைத்துள்ளாரா என்று அந்த எண்களிற்கு முயற்சி செய்து பார்த்தாள். அந்த நம்பர் எடுக்கப்பட்டதும் ஆர்வத்தில் ஹலோ என கூறிவிட்டாள். ஆனால் மறுமுனையில் இருந்ததோ வினய். கடவுளே, என்ன பண்ணி வச்சிருக்கேன் என பற்களை கடித்தவள் அடுத்து என்ன பேசுவது என யோசித்தாள். ஹாய் வினயர், இப்படியே வச்சிடலாமா? இல்ல என் நம்பர்னு தெரிஞ்சா தப்பாகிடும் என்று. நான் சமுத்திரி பேசுறேன் அத்தா. ஓ, ஏன் இந்த நம்பருக்கு கூப்பிட்ட, ரெகுலர் நம்பருக்கு கூப்பிடாம? இந்த நம்பர் நீங்க தான் யூஸ் பண்றீங்களா? நான் கௌசிக் அத்தானோடதுன்னு நினைச்சேன். ஓ, அவன் போன தடவை வந்தப்ப யூஸ் பண்ணினதுதான், ஆபீஸ் யூஸ்க்கு மாத்திட்டேன். ஓ என்று கூறியவள் மனம் எப்படி கௌசிக் அத்தா நம்பரை கேட்பது என யோசித்தது. நோ ப்ராப்ளம், கௌசிக் நியூ நம்பரை உனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுறேன். ம் ஓகே அத்தா. தென் பேங்க்ல இருக்கியா? ம். திகழ் எப்படி இருக்கான்? சூப்பரா இருக்கான். சரி நான் வைக்கிறேன். அத்தா வீட்டுல பேசுனீங்களா தனியா போறத பத்தி? ம், அப்பா கிட்ட மட்டும் பேசினேன், அம்மா கிட்ட இனிமேதான் பேசணும். கௌசிக்கும் அக்கா கிட்ட பேசிட்டானான்னு தெரியல, நான் கொஞ்சம் பிஸி, அவன்கிட்ட பேசணும். ஓகே அத்தா என போனை கட் செய்தாள். கௌசிக் உடல்நிலை பற்றி வினயிடம் கூறவில்லை, அவனாக தெரிந்து கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டாள். சமுத்ரி உடனே வினய் கொடுத்த எண்ணிற்கு போன் செய்தாள். சில நிமிடங்கள் கடந்தது. அங்கு போன் எடுக்கவில்லை. மறுபக்கம் தூங்கிட்டு இருக்காரோ என போனை நிறுத்தினாள். சில மணி நேரங்கள் கடந்திருக்கும். சமுத்ரி போன் அடித்தது. ஒரு ஹோட்டல் இருக்கையில் தூரத்தில் அம்ரு வருவதை பார்த்தவாறு வினய் அமர்ந்திருந்தான். அவளுடன் சண்டை போட்டாலும் அவளின் மீதுள்ள காதல் குறையவே இல்லை. சாரி, டிராபிக் ஆயிடுச்சு என கூறியவாறு வேகமாக வந்தமர்ந்தாள். நோ ப்ராப்ளம், தண்ணி கொடி என நீட்டினான் கிளாஸை. ம் என்று அதை வாங்கி பருகினாள். திகழ் எப்படி இருக்கா? குட்.
சரி, கௌசிக்க தான் உன்கிட்ட பேச சொன்னேன். அவனுக்கு உடம்பு முடியலன்னு மாமா சொன்னாங்க. ஃபோன் ட்ரை பண்ணி கிடைக்கலன்னதும் அவருக்கு கூப்பிட்டேன். பெட்டர் நானே உன்கிட்ட பேசுறது நல்லதுன்னு தோணுச்சு, அதான் வர சொன்னேன். என்ன விஷயம்? தனியா வீடு பார்த்திருக்கேன், நீயும் துகிழும் ரெடியா இருங்க, நான் சொல்லும் போது கிளம்புற மாதிரி இருக்கும் என்றவனை ஆச்சரியம் கலந்த அதிர்ச்சியாக பார்த்தாள். என்ன நம்ப முடியலையா? ஏன் இந்த திடீர் முடிவு? உனக்கேத்தது தானே? வினய் என்றாள் கோபமாக. நீ எதிர்பார்த்தது தானேன்னு சொன்ன அம்ரு. நான் ஒன்னும் வில்லை இல்ல வினய், என்னோட டாலரேட் லெவல் அவ்வளவுதான், என்னையே பிளேம் பண்ற மாதிரி பேசாதீங்க. வினய், சரி இனிமே ஒரே வீட்டுல சண்டை போடலாம், ரெடியா இரு என எழுந்தான். அம்ரு அப்படியே அமர்ந்திருந்தாள். கிளம்பலாம் அம்ரு. நீங்க போங்க, நான் மெதுவா போய்க்கிறேன் என்றாள் மனம் வெறுத்தவாறு. கண்களை மூடி கைகளால் முகத்தில் தேய்த்து கொண்டு தன்னை நிதானப்படுத்தியவள் விழிகளை விரித்தாள். எதிரில் வினய் அமர்ந்திருந்தான். நீங்க போகலையா? உன் கண்ணுக்கு நான் இருக்கிற மாதிரி தானே தெரியுது. அவனை முறைத்தவள் மீண்டும் தண்ணீரை எடுத்து குடித்தாள். என்ன சாப்பிடுற அம்ரு? இல்ல எதுவும் வேணாம், நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாம கிளம்புங்க. அவளை கண்டு கொள்ளாமல் வெயிட்டரை அழைத்து அவளுக்கு பிடித்ததை ஆர்டர் செய்தான். அம்ரு அமைதியாக வந்த உணவை உண்ணத் தொடங்கினாள். கௌசிக் பேசினா நம்ம லைஃப பத்தி, அதான் எனக்கும் கொஞ்சம் தனியா போய் பார்ப்போம்னு எண்ணம் வந்தது. ஓ, டைவர்ஸ் நான் கேட்கலாம் அம்ரு என அவள் விழிகளை நோக்கியவாறு கூறினான். தெரியும் வினய், ஆனா கொடுக்க ஓகே சொன்னீங்கல்ல? நீ ஆசைப்பட்டு கேட்டதால. அது ஆசைப்பட்டு இல்ல வினய், வேற வழி இல்லாம முடியாத சூழ்நிலையில அழுது கேட்டது. எத்தனை நாளைக்கு சண்டை போட்டுட்டே வாழ்க்கையை நகர்த்த முடியும்? ஓகே அம்ரு, இப்ப எதையும் பேசாத, வீணா நமக்கு சண்டை தான் வரும், அடுத்து என்னன்னு யோசிப்போம். இதுக்கு உங்க அம்மா என ஆரம்பித்தவளை கையமர்த்தி பேச விடாமல் நிறுத்தினான். நீ கேட்டது தனி கொடுத்தனும், அது நடக்க போகுது. மத்தவங்களை பத்தி பேசாத, நான் பிரச்சனைக்கு சொல்யூஷனோட வந்திருக்கேன், பிளீஸ் என அழுத்தமாக கூறினான். அவள் அமைதியாகினாள். கௌசிக் எப்படி இருக்கான்? ஃபீவர், கோல்டு, வைரல் இன்ஃபெக்ஷன், பாவம் ரெஸ்ட்ல இருக்காரு. ஓ சரி, நீ எதுல வந்த? டாக்ஸி. அப்ப சரி, உன்னை வீட்டுல விட்டுட்டு நான் கௌசிக்க பார்த்துட்டு போறேன், அவனும் பாவம் தனிமையிலேயே இருக்கான். ஆ வினய், சொல்ல மறந்துட்டேன் என இரவு நடந்ததை கௌசிக் சமுத்திரி பற்றி கூறியதை கூறினாள். சமுத்திரகாந்தன் அடுத்து.